அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று புதன்கிழமை டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இன்று வளர்பிறை பஞ்சமி திதி பார்த்திங்கன்னா 11:30 தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகி வியாழக்கிழமை 11:30 வரை நம்ம 11:40 வரை நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. புதன்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் பஞ்சமி பூஜை செய்யலாம். புதன்கிழமை மாலை நேரம் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா வியாழக்கிழமை காலை 10 மணி வரை தாராளமாக நீங்கள் பஞ்சமி பூஜை செய்யலாம். இப்போ நிறைய பேர் வந்து மார்கழி மாதம் அப்படி இருப்பதனால பிரம்ம முகூர்த்த நேரம் வழிபாடு நிறைய பேர் ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க. அவர்கள் வந்து இந்த நேரத்தில் பண்ணலாமான்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அதில் பஞ்சமி திதி இருக்கும். புதன்கிழமை காலையில் வந்து நீங்கள் அன்று சாயங்காலம் பஞ்சமி இருக்கிறதுனால நிறைய பேர் புதன்கிழமை காலையிலையும் விளக்கேற்றி வைத்து வராகினிக்கு வழிபாடு செய்திருப்பீங்க இல்லையா? அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா வியாழக்கிழமை காலையிலையும் ஒரு தீபம் ஏற்றி வைத்து வராகிமனை மனசில் பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதம் இல்லையா, நம்ம இந்த மார்கழி மாதத்தில் எந்த அளவுக்கு நம்ம பூஜை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் கிடைக்கும். நம்ம செய்கின்ற ஒவ்வொரு பூஜையுமே நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் முடிந்த அளவுக்கு ஒரே ஒரு தீபமாவது ஏற்றி வைத்து வராகினை வழிபாடு செய்யுங்க. இப்போ வந்து பூஜை செய்ய முடியல, இப்போ நிறைய பேர் வந்து இந்த லீவு டைம் நமக்கு இருப்பதனால நிறைய பேர் ஊருக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களால் பூஜை பண்ண முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த மந்திரத்தை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கோங்க. ஒரு 3 முறை நீங்கள் சொன்னால் கூட போதும். வராகியம்மனுடைய அருள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் வந்து நடக்கும். மிக மிக சக்தி வாய்ந்த இந்த மந்திரம். இந்த மந்திரம் சொன்னாலே போதும். இப்போ பூஜை செய்பவர்களும் சரி இந்த மந்திரத்தை கட்டாயமாக சொல்லுங்கள். ஒரு 5 நிமிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்களுடைய கோரிக்கைகள் வைத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நிறைவேறும். என்னென்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவுகளில் உங்களுக்கு எந்த தீபம் ஏற்றணும்னு விருப்பம் இருக்கோ அந்த தீபம் ஏற்றிக்கோங்க. இதில் வந்து தீபம் என்னால் வந்து எந்த தீபமே ஏற்ற முடியல, அகல் விளக்கு மட்டும் நான் ஏற்றலாமான்னா தாராளமாக அகல் விளக்கு மட்டும் ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றினா கூட போதும். அல்லது 5 அகல் விளக்கு ஏற்றலாம். ஒரே ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றுங்க. வளர்பிறை பஞ்சமி இல்லையா, நெய் தீபம் ஏற்றுவது இல்லத்திற்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு புதன்கிழமை பஞ்சமி திதி வந்திருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைலாம் பஞ்சமி திதி வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். முடிந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன தானியங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னா பச்சை பயிறு, பாசி பயிறு சொல்லுவோம் இல்லையா, அந்த தானியங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த தானியத்திற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து கூட நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் நன்றாக படிப்பார்கள். அது மட்டும் இல்லை, ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் எடுத்து ஒரு மஞ்சள் நூலில் நீங்கள் மாலையாக கட்டி வராகியம்மனுடைய படமோ சிலையோ இருக்குன்னா அதற்கு போடுங்க. இல்லை இரண்டுமே இல்லை அப்படின்னா விளக்கு ஏற்றுவீங்களா, விளக்கு சுற்றி இந்த மாலையாக நீங்கள் வச்சுடுங்க.
ஏலக்காய் மாலை போடுவதனால நமக்கு 2 பலன் இருக்குது. ஒன்று, நம்ம இல்லம் வந்து எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சமாகவும் இருக்கும். வீட்டில் வந்து பணம் கையில் நல்லா தங்கும். இந்த வழிபாடு செய்துட்டு அந்த ஏலக்காய் எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸில் வச்சிடணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நமக்கு இருப்பதனால குழந்தைங்களுக்கு வந்து கல்வியில், அதாவது அவங்க குழந்தைங்க சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, விளையாட்டுத்தனமாக இருக்கிறாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இந்த ஏலக்காய் மாலை போட்டு அந்த ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் அதிலிருந்து எடுத்து நீங்கள் வந்து அவங்க பேக்குள்ளே கூட நீங்கள் வச்சுருங்க. நல்லா படிப்பாங்க குழந்தைங்க, வந்து நல்லா படிப்பாங்க. நம்ம இந்த படிப்புக்கும் இந்த நாட்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம். வருமானத்திற்கும் நம்ம வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை தினத்தன்று குழந்தைங்களுக்காகவும் நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த நாள் தான் பெருமாளுடைய வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடுலாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா கல்விக்காக வழிபாடு செய்வதற்கு நம்ம முடிந்த அளவு பார்த்திங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமை குழந்தைங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். பெருமாள் கோவிலுக்கு போகலாம், அல்லது வீட்டிலே இருந்தபடி நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏலக்காய் மாலை புதன்கிழமை தினத்தன்று இறைவனுக்கு நம்ம போட்டுட்டு அந்த மாலையை எடுத்து நம்ம பணம் வைக்கிற பாக்ஸில் வச்சோம் அப்படின்னா நமக்கு பணம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடனே நமக்கு நடக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. மாற்றங்கள் நமக்கு நிச்சயமாக தெரியும், நமக்கே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்கள் நமக்கு இருப்பது நம்மளாலே உணர முடியும். நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் சுவாமிக்கு வந்து தீபம் எளிமையாக தீபம் ஏற்றி வைத்துட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்துட்டு நீங்கள் அதை சாப்பிட்டுக்கலாம், அல்லது குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக நம்ம வைத்து அதை பிரசாதமாக நம்ம எடுத்துக்கலாம். துளசி இருக்குது பார்த்தீங்களா, துளசியை வந்து சுவாமிக்கு வைங்க. அவங்க பாதத்தில் உங்களால் ஒரு துளசி இருந்தால் கூட போதும், வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ பூக்கள் கிடைக்கட்டா கூட பரவாயில்ல, துளசி வைத்து வழிபாடு செய்யலாம். பூக்கள் பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சங்கு நிற ஊதாப்பூ, செவ்வரளி பூக்கள், மல்லிகைப்பூ, தாமரை, செந்தாமரை பூக்கள் நம்ம சுவாமிக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். வராகியம்மனுடைய படம் இருக்குது அப்படின்னா அதற்கு அலங்காரம் செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஆனால் கைக்கு மேலே நமக்கு பலன் கிடைக்கும். வராகி அன்னை நமக்கு அள்ளி கொடுப்பாங்க. அடுத்து நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு 5 நிமிடம் நீங்கள் எதற்காக வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நடக்கிற மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கற்பனை பண்ணாலே நமக்கு அது நடக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த விஷுவலேஷன் அந்த கண்ணுக்குள்ளே பண்ணுவாங்க, அதாவது கற்பனையிலே பண்ணுவாங்க, நமக்கு இந்த மாதிரி நடக்கணும். இப்போ ஒரு காரே இல்லைன்னு நினச்சிக்கோங்க, காரில் போகிற மாதிரி கற்பனை பண்ணுவாங்க. சொந்த வீடு இல்லைன்னா சொந்த வீடு வாங்குற மாதிரி கற்பனை பண்ணுவாங்க. இந்த கற்பனையே நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஏதோ ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் என்ன வேண்டுதல் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த வேண்டுதல் வந்து அது நடக்கிற மாதிரி பாசிட்டிவாக கற்பனை பண்ணுங்க முதல்ல. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கடன் தீர்ந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் நீங்கள் முடிச்சிட்டீங்க, நிம்மதியாக இருக்கிற மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு சுவாமிகிட்ட இந்த கோரிக்கையை வச்சுருங்க. வைத்துட்டு இந்த மந்திரத்தை வந்து 5 முறை சொல்லுங்கள், இல்லை 3 முறை சொல்லுங்கள். 3 முறை சொன்னால் கூட போதும், அல்லது 9 முறை சொன்னால் போதும். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் வம் வராகி நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் வம் வராகி நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 9 5 3 முறை நீங்கள் சொல்லிவிட்டு வராகிமன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அது நடக்கும். கையில் வந்து நம்ம பூக்கள் வைத்துட்டு கூட இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிவிட்டு இதை சமர்ப்பணம் பண்ணணும். நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்போ படம் இல்லை அப்படின்னா நீங்கள் விளக்கு இருக்கு இல்லையா, விளக்குக்கு முன்னாடி வச்சுடுங்க, வேண்டிக்கோங்க. உங்களுடைய கோரிக்கையில் நிச்சயமாக அது நடக்கும். பூஜை செய்யாதவர்கள் கூட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்போ மாதவிடாய் ஆயிடுச்சு உங்களுக்கு, என்னால் வந்து பூஜை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மனசுக்குள்ளேயே வராஹி அம்மனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, போதும். இந்த பஞ்சமி இல்லைன்னா என்ன, நம்ம அடுத்த பஞ்சமியில் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதெல்லாம் நினச்சி நீங்கள் எதுவும் குழப்பிக்காதீங்க. இதெல்லாம் நமக்கு இயற்கை. இங்கே மந்திரங்கள் மனசார சொல்லிக்கலாம். மனசுக்குள்ளே நீங்கள் வேண்டிக்கோங்க, வராஹி அம்மனை வேண்டிக்கோங்க. வீட்டில் வந்து மற்றவர்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு விளக்கேற்றி வைப்பாங்க அப்படின்னா அவங்க விளக்கேற்றி வைத்து தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே போல் டவுட்டு வந்து இந்த பீரியட்ஸ் டவுட்டு வந்து இருக்குது. அதாவது மாதவிடாய் ஆயிடுச்சு, ஒரு 3 நாட்கள் ஆயிடுச்சு, விளக்கேற்றி வைக்கலாமா, இல்லை 4 நாள் ஆகுது விளக்கேற்றி வைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த ப்ளீடிங் எத்தனை நாள் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் தெரியும். இப்போ உங்களுக்கு அது 3 நாள் மட்டும்தான் ப்ளீட் ஆகும், அதற்கடுத்து எனக்கு ப்ளீட் ஆகாது அப்படின்னு நீங்கள் அந்த 3 நாட்கள் மட்டும் கணக்கு எடுத்துகிட்டு அந்த 3 நாட்களில் நீங்கள் தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு 4வது நாள் விளக்கேற்றிக்கலாம். இப்போ 4வது நாளும் 5வது நாளும் நம்ம கண்ணில் தென்படும் அப்படின்னு நீங்கள் 5 நாட்கள் கழித்து நீங்கள் 6வது நாள் வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு நீங்கள் அதற்கப்புறம் பூஜை பண்ணுங்கள். எதுவுமே அவசரம் கிடையாதுங்க. உடம்பை நல்லா பாருங்கள். ஏன்னா அந்த பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வயசுக்கு மேலே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்கும். நமக்கு அந்த ஹார்மோன்ஸ்லாம் சேஞ்ச் ஆகும் பார்த்திங்களா. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரெஸ்ட்டு தேவை. நமக்கு வந்து உடலுக்கு ஆரோக்கியம் அதிகமாக தேவைப்படும். அந்த நேரம் போட்டு நீங்கள் பூஜை பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு போட்டு எல்லா இதையும் நீங்கள் வந்து சுத்தப்படுத்திட்டு உங்களை ரொம்ப டயர்டு பண்ணிக்காதீங்க. அதனால தான் அந்த காலத்துலேருந்து நமக்கு அந்த பீரியட்ஸ் அப்படிங்கிறதுனால நம்மளை வந்து கொஞ்சம் தனியாக இருக்க விட்டது ரீசனே வந்து நம்மளை வந்து வேலை வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே தவிர நம்ம வந்து கடவுள் நம்மளை பீரியட்ஸ் ஆச்சுன்னா நம்ம வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க அப்படிலாம் இல்லை. நமக்கு அந்த ரெஸ்ட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த ப்ளீட் ஆகுது அப்படின்னா நீங்கள் நல்லா ரெஸ்ட்டு எடுங்க. சுவாமி எங்கேயும் போக போகிறது கிடையாது. நம்ம வந்து அடுத்த வளர்பிறை பஞ்சமி வரத்தான் போகுது, தேய்பிறை பஞ்சமி வரத்தான் போகுது. அதே மாதிரி ஏதாவது ஒரு விசேஷ நாட்கள் வருது அப்படின்னா கூட அப்போது நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்க. அடுத்த அந்த பூஜைகள் வரத்தான் போகுது. நமக்கு வராமல் எங்கேயுமே போக போகிறது கிடையாது. எல்லா வருடமும் தீபாவளி வரும், எல்லா வருடமும் தைப்பொங்கல் வரும், எல்லா வருடமே நமக்கு வந்து இறைவனுக்குரிய நாட்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். வருட வருடம் அதே டே, அதே நாள், அதே இது ரிப்பீட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் இல்லைன்னா என்ன, நம்ம அடுத்த வருடம் கொண்டாடிக்கலாம், இந்த நாள் இல்லைன்னா என்ன, அடுத்த மாதம் நம்ம கொண்டாடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் இருங்க. இந்த பீரியட்ஸ்க்கெலாம் போட்டு நீங்கள் குழப்பிக்காதீங்க.
இயற்கையை வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து நீங்கள் அடுத்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து பூஜை பண்ண தொடங்குங்க. 5 டேஸ் கம்ப்ளீட் ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 டேஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் வந்து பூஜையை பண்ணிக்கலாம். ஒன்றும் சுவாமியை வந்து எங்கேயும் நம்மளை விட்டு போக போகிறது கிடையாது. என்றைக்குமே நம்ம கூட தான் அவங்க இருக்க போகிறாங்க. நம்ம விளக்கு மட்டும்தாங்க நம்ம ஏற்ற மாட்டோம். மற்றபடி அவங்கள வந்து மனசில் நினச்சிக்கலாம். இதற்கெல்லாம் நமக்கு மாதவிடாய் இருக்குது அப்படிலாம் நம்ம நினைக்க தேவையில்ல. நம்ம மனசில் சுவாமியை வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். மந்திரங்கள் சொல்லலாம். அவங்கக்கிட்ட வந்து ஒரு 5 நிமிடம் நீங்கள் தனியாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். உட்காந்துட்டே பிரார்த்தனை பண்ணுங்கள். இறைவனே எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பீரியட்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அது நடக்கும். நம்மளை பூஜை ரூமுக்குள்ளே மட்டும்தான் போக முடியாது, தீபம் ஏற்ற முடியாது. மற்றபடி இறைவன் நம்ம கூட தான் இருக்க போகிறாங்க. நம்ம மனசால் அவங்கள பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். எல்லா சகலமும் நமக்கு கிடைக்கும். நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையுடன், சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுடன் இருங்க. எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும். எல்லா பிரச்சனையும் தீரும். வராகனே உங்கள் கூட எப்போதுமே இருப்பாங்க. நிறைய பேர் ஊருக்கு போயிருக்கவங்க கூட பூஜை பண்ண முடியலன்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு வராஹி அம்மனை மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, போதும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.